ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஒரு பேய் வீடியோ எனக்கே கொஞ்சம் லைட்டாக அள்ளு விடுது. அதாவது
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
ஒரு ரியல் இன்சிடென்ட் தான். ஆக்சுவலி எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த காலேஜ் பக்கம் போக மாட்டேன்னு நானே சொல்லிட்டேன். ஆனால் இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றாச்சு, 1 மணி. இந்த 1 மணிக்கு இந்த விளையாட்டு தேவையா? ஒரு ரியல் இன்சிடென்ட் ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சது. இந்த டிராயிங் வந்து நான் கிரியேட் பண்ணது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Ouija board அப்படிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு வர வைக்கிற போர்டு. இந்த இடத்துல ஆணி லைட்டாக ஆணி அடித்த மாதிரி இருக்குது இல்லைங்க, அதில் வந்து நிறைய மிஸ்ட்ரி இருக்காமா. இதெல்லாம் நான் ஒரு உண்மையான பேய் ஓட்டுறவங்க சேனல் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இது நான் எக்ஸ்பெக்டேஷன் இது நான் பண்ணதை விட பயங்கரமாக இருந்திருக்கு. நல்லாவே இருக்குங்க. ஆனால் ராம் பிரகாஷ்னு ஒரு பையன் கால் வேறு போக மாட்டேங்குதுங்க. நான் போய் போய் நல்லா தூங்கிருப்பான். இதுடா டே ராம்.
ஆ சொல்றா, ஏன்டா மிட் நைட்ல கால் பண்ணியிருக்க?
ஓகே ஓகே. டே, அன்னைக்கு நீ சொன்ன இல்லடா ஒரு பொண்ணு சௌந்தர்யா இறந்துட்டாங்கன்னு.
இல்லையேடா. சௌந்தர்யாவா? இல்லடா, அவ பேர் சார்லதா. ஏன்டா? ஏன் இந்நேரத்துக்கு அவ?
கார்ல தாவா? இல்லடா, சும்மா தான்டா கேட்டேன்.
அப்புறம்
சார்லதா. ஓகே ஓகேடா. இல்ல நான் ஒரு சின்ன
ஏன்டா என்ன மிட் நைட்ல எதுக்கு அதை பத்தி கேக்குற?
Ouija board தெரியல, அந்த மாதிரி வச்சு சும்மா ட்ரை பண்ணலான்ட்டு.
டேய், அது எதுக்குடா உனக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதடா.
ம், சரி ராம். சரி, அப்போ பண்ணாம இல்ல மார்னிங் ஒரு டைம் வேணா ட்ரை பண்ணிக்கலாம்.
ஏன்டா?
இந்நேரத்துக்கு பண்ண வந்துரும்ல. நீ பிளாக் கலர் உருவத்தை பார்த்தியா எப்படி?
ஓ ஷேட், டேய் ஆமாண்டா, ஒரு பிளாக் கலர்ல ஏதோ பார்த்தேன்டா.
ம் ம்
என் வீட்டுக்கு பின்னாடி நான் 10 மணிக்கு வெளியே போயிட்டு வரும்போது பார்த்தேன். நீ அதெல்லாம் நீ ட்ரை பண்ணாத. உண்மையான நீ ட்ரை பண்ணினா அவ வந்துருவா. நீ போய் தூங்கு பேசாம.
ம்
இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காதடா.
சரி ராம.
ம்.
ஆ சரி, நான் போய் தூங்குறேன், நீங்க தூங்கு.
ஓகேடா. நீ வேற இதை சொல்லிட்ட, எனக்கு வேற தூக்கமே வராதுடா. டேய், நீ அதை ட்ரை பண்ணிடாதடா.
நான் பண்ண மாட்டேன்.
சரியா?
ஆ.
ம். ஓகேடா.
ஆ சரிடா, நான் வைக்கட்டா?
ஆ.
ஆ, ம். வேற பாதியில் போகிறவன் பேபி ஆக்கி விட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. நான் வந்து இதை மேக் பண்ணிட்டேன். இது வந்து உண்மையாலுமே வருமாமாப்பா? அது எனக்கு எப்படின்னு தெரில. பட் என் மேலே நம்பிக்கை இல்லைங்க. அப்படி எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது கூட இதை நான் நம்ப மாட்டேன். ஆனால் சுற்றி இருக்கவங்கள சொன்னாங்க. அதனால ஒரு லைட்டாக ஃபியர், அவ்வளோதான். சரி ஓகே, நான் லைட் ஆஃப் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. ஓகே, இப்போது ஃபேமிலி என் மூஞ்சி என்னோட ஷேடோவே பயப்படுத்தும் போலங்க, பயமாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து என்ன இந்த கயிறு, சாரி கை, இதை தொட்டுட்டு சார்லதா அப்படின்னு ஒரு 3 டைம் சொல்லுவாங்க. ஓகே, நான் வந்து ரெடி, 1 2 3. சார்லதா சார்லதா சார்லதா. இப்போ எதுவும் ஆகுதுன்னா ஒரு 6 மினிட்ஸுக்கு அப்புறம் மறுபடியும் கை வச்சு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த அந்த ஹோல் ஆணி அடித்த மாதிரி இருக்கு இல்லைங்க, அங்கே வந்து என்னோட 5 ஃபிங்கர்ஸ் இப்படி வைக்கணுங்களாமா. வச்சா அது வந்து இருந்துச்சுன்னா காமிச்சுங்களாமா. அது இங்கே இருக்க போகுது. இப்படி பில்டப் கொடுத்து கொடுத்து தான் ஒரு டைம் வாங்கி கட்டிக்கிறேன். அதனால அது எங்கே வேணா இருக்கும், நம்மக்கிட்ட வராமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிக்கலாங்க. இந்த மாதிரி இந்த இந்த எமோஜி, சாரி எமோஜிங்கிற பாருங்க, இந்த ட்ரா சும்மா வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சு அப்படி இப்படின்னு பண்ணுது. நான் தான் அதை ட்ரா பண்ணேங்க. ஆக்சுவலி இந்த மாதிரிலாம் யாரும் ட்ரை பண்ணிக்கணும்னா முக்கியமாக அந்த அது என்னது Ouija board அதை பண்ண தெரியல. அதனால தான் இந்த கொடூரமான முடிவெடுத்து இது கிறுக்கி வச்சுருக்கேன். ஆனால் இது கரெக்டு தான். கரெக்டாக 5 மினிட்ஸுங்களா டைம் இருக்குது. இன்னும் 2 மினிட்ஸ் சம்திங் இருக்குங்க.
நீங்கள் உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி அமானுஷங்கள், கோஸ்ட், பேய் பார்த்துருக்கீங்கன்னு ஒரு நார்மல் மெசேஜ் மட்டும், சாரி, உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி பேய் பார்த்துருக்கீங்களோ? இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி அதாவது இதெல்லாம் ட்ரை பண்ணீங்கனாலும் டைம் கரெக்டாக இருக்குது. ஓகே, நான் வந்து வச்சு 3 டைம் சார்லதா சொல்கிறேன். சார்லதா சார்லதா சார்லதா. ஒன்றும் இல்லை, யாரும் இல்லை தானேப்பா? யாரும் இல்லை. இது வந்து எப்படி இருக்கு மாதிரி நான் கிறுக்குத்தனமான செயல் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆனால்.
பக்கத்தில் யாராச்சும் இருப்பானுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது தனியாக இருக்கனால தனியாக இந்த ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க. இது வந்து இந்த சார்லதா பேய் படம் இருக்குல்ல, அதே மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து ராம் பிரகாஷ் இப்போ கூப்பிட்டேன்ல, அவன் வந்து சொன்னாங்க கன்ஃபார்மாக அது வந்து ஒரு பிளாக் ஷேடோ மாதிரி பார்த்தானாமா. அவங்க வீட்டுக்கு வெளியே வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது, நடக்கும்போதோ இல்லை பைக் எடுக்கும்போதோ பார்த்தோன்னா நல்லா பயந்துட்டாங்க. ஓகே, தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க. நம்ம நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். பைங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை. இது இப்போ நான் சொன்னதே பேய் மாதிரி தான் இருக்கு போல. ஓகே, குட் நைட். அதாங்க.